வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது பாலமுருகன் மல்லர் மற்றும்
தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் தலைவர் தமிழினவேந்தர் திரு பே ஜான் பாண்டியன் அவர்கள் நேற்றைய தினம் இராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வருகை தந்து பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ளார். பின்னர் பரமக்குடியில் உள்ள தனியார் விடுதியில் சுமார் இரண்டு மணி நேரம் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகளுடன் ஆலோசனை மற்றும் கட்சியின் பணிகளை பற்றி விசாரித்துள்ளார். தமிழினவேந்தரின் வருகையை ஒட்டி இராமநாதபுரம் மாவட்டம் ஆரம்ப எல்கையில் மாவட்ட செயலாளர் திரு சேகர் மற்றும் மாவட்ட தலைவர் திரு ராஜசேகர், மாவட்ட இளைஞரணி மருதம் அலெக்ஸ் மற்றும் ஒன்றிய செயலர் முனியசாமி இவர்களுடன் கட்சி நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்துள்ளனர். மருதநில தலைவன் திரு கு செந்தில் மல்லர் அவர்கள் பேராசிரியர் ஐயா குருசாமி சித்தர் பிறந்த ஈரோடு மாவட்டம் கணபதி பாளையத்தில் பட்டியல் மாற்ற போராட்டத்திற்கு ஆதரவு கேட்டு நேற்றைய தினம் நமது தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளை சந்தித்து பேசியுள்ளார். மானமிகு மண்ணுரிமை போராளி மருதநில தலைவன் திரு கு செந்தில் மல்லர் அவர்கள் பட்டியல் மாற்றம் கோரி பழனி தேவேந்திரகுல வேளாளர் அறமடத்தில் கோரிக்கை நிறைவேறும் வரை பட்டினி போரை தொடங்கியுள்ளார். தமிழகமெங்கும் உள்ள மல்லர்குடி உறவுகள் பழனியை நோக்கி அலைகடலென திரண்டு தங்களது ஆதரவை தெரிவிக்க வேண்டுமென மருதமலர் உறவுகள் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பட்டியல் மாற்ற கோரிக்கைக்கான போராட்டம் வெற்றி பெற வேண்டுமென ஈரோடு மாவட்டம் கருங்கல் பாளையத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலில் அப்பகுதி வாழ் தேவேந்திரர்கள் சார்பில் சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டுள்ளது. மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் கல்வி ஆண்டிற்கான பொதுத் தேர்வில் ராமநாதபுரம் மாவட்டம் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்ததை தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ச நடராஜன் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த முதன்மை மாவட்ட கல்வி அலுவலர் உயர்திரு கா ஜெயக்கண்ணு அவர்களை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் இனத்திலிருந்து நீக்க கோரியும் தேவேந்திரகுல வேளாளர்கள் என்ற தனிப்பிரிவோடு பத்து சதவிகித இடஒதுக்கீடு வழங்கிட வலியுறுத்தியும் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் எதிர்வரும் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவில் கோவை தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு தமிழர் எழுச்சிக்களம் அமைப்பின் சார்பில் நடைபெறவுள்ளது. இப்போராட்டத்திற்கு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளும் தவறாமல் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு வலு சேர்க்குமாறு திரு உ க உலகநாதன் மற்றும் திரு ராஜேந்திர சோழன் ஆகியோர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இத்துடன் இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லருடன் வீடியோ ஒளிப்பதிவிற்காக திரு மாரிராஜ் மல்லர் துபாயிலிருந்து.